ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாசுமதி அரிசி உடையாமல் குழையாமல் எப்படி நம்ம பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பிரியாணி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து உதிரி உதிரியாக உடையாமல் உங்களுக்கு வந்து பிரியாணி கிடைக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாம் வந்து மொதல் சிக்கன் நல்லா நல்லா கழுவிட்டு மஞ்சள் தயிர் ரெண்டும் ஊற்றி நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வி விட்டுட்டு அதை மொதல் நாம் வந்து ஒரு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வேக விட்டுருவோம். சிக்கன் வேகிற டைமில் நம்ம சைடில் இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, லெமன் எல்லாத்தையுமே நம்ம வந்து தயாராக எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வந்து வெந்துருச்சு. வெந்தது உடனே நம்ம வந்து கறியை தனியாகவும் அந்த வெந்த தண்ணியை தனியாகவும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். மெயினாக மறந்துடாதீங்க, தண்ணி இல்லாமல் சிக்கனை நல்லா வடிகட்டி சிக்கன் தனியாகவும் தண்ணி தனியாகவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை தான் நம்ம வந்து அரிசியில் ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஓகே, அடுத்து நாம் ஒரு பேனை ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பட்டை, சோம்பு, மசாலா ஐட்டம்ஸ், தாளிப்பு ஐட்டம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. மறக்காமல் ஏலக்காவும் இதில் மறக்காமல் போட்டுக்கோங்க, அதோடய ஃப்ளேவரே வந்து தனி தான். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் குயிக்காக வதங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கும் போது நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வந்துடும். வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. எண்ணெய் தானாகவே வந்து பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து நல்லா வாசனையும் நல்லா வதங்கின வாசனை நல்லா வரும். அந்த டைமில் தக்காளியை போட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு வந்து அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நிறையா இருந்தால் எங்கள் வீட்டில் பிடிக்கும். உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ நீங்கள் வந்து தக்காளி எடுத்துக்கலாம். புதினா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர்ற வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வீட்டு மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் ரெண்டும் ஒன்றா ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் போட்டுக்கிட்டேன். தென் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் கலருக்கு சேர்க்கிறேன். ஓகே, இப்போ பிரியாணிக்கு தேவையான ப்ராசஸிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் தேவையான அளவு நாம் அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் இன்றைக்கி நான் வந்து அரிசி யூஸ் பண்ணிக்கிறேன். அரிசியை வந்து நான் ஊற வைக்கல, ஊற வச்சு தான் பண்ணணும்னு இல்லை. இந்தியா கேட் ரைஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஊற வைக்காமல் இருந்தாலும் இது உடையாமல் நல்லா நீள நீளமாக வரும். ஏன்னா இந்த டிப்ஸே வந்து இந்த தண்ணியில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து சிக்கனை வந்து டைரெக்டாக வந்து வேக வைக்காமல் போட்டுருவாங்க. அது என்ன ஆகும், சிக்கனில் இருக்கிற தண்ணியும் ரைஸோட எக்ஸஸ் ஆயிரும். அப்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரியாணி வந்து குழஞ்சிரும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிஃபோராகவே சிக்கனை வேக வச்சு தனியாக வந்து தண்ணியை எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், சிக்கன் வந்து உடஞ்சிராதா? இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து முப்பது நிமிஷம் வேக வச்சுட்டேன், இப்போ பிரியாணியோடையும் சேர்த்து நான் வேக வைக்க போகிறேன், அப்போ சிக்கன் வந்து ரொம்ப வெந்து கரைஞ்சிராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக கரையாது. ஏன்னா நம்ம தயிரும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுருக்கோம். ரெண்டு செகண்ட் வந்து நம்ம இதில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஆட் பண்ணுறோம். சிக்கன் வந்து சுத்தமாக வந்து உங்களுக்கு உடையவே உடையாது. லெக் பீஸ் வந்து நம்ம இப்போ எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அரிசியும் வந்து உங்களுக்கு உடையாமல் உதிரி உதிரியாக நல்லா பூ போல் வெந்தும் இருக்கும், உடையாமலும் இருக்கும். அதுக்காக தான் வந்து சிக்கனை வேக வச்சு தண்ணியை வந்து தனியாக எடுத்துக்கிறது. ஓகேங்களா? இப்போ நான் அரிசி, அதோடு நான் ரெடி பண்ணி வச்ச மசாலா, அப்புறம் வேக வச்ச சிக்கன், அப்புறம் ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. ஏற்கனவே சிக்கன் வெந்த தண்ணி ரெண்டு கிளாஸ் இருக்குது. அதில் தான் நான் எக்ஸ்ட்ரா நார்மல் வாட்ரு வந்து ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். மொத்தமாக நாலு கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நல்ல கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வேகாமல் ஒரு முக்கால் பதத்தில் எனக்கு வெந்தால் போதும்னு நீங்கள் நினைக்கிறவங்க ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் நீங்கள் தண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் குறைச்சி ஊற்றி ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் அப்படின்ற கணக்கு நீங்கள் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃபுல்லாக நாங்கள் குக் ஆனால் தான் பசங்களுக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், வாயில் ஊற்றி பார்த்தேன், செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் காரம் எல்லாமே நீங்கள் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலாஸில் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். காரம் வேணும்னாலும் நீங்கள் எக்ஸஸாக போட்டுக்கலாம், உப்பு வேணும்னாலும் நீங்கள் எக்ஸஸாக போட்டுக்கலாம். போட்டுட்டு தென் வந்து என்கிட்ட கொஞ்சம் முந்திரி பருப்புலாம் இருந்துச்சு, அதுவும் நான் இதுக்காக வாங்கலை, முந்திரி பருப்பு வீட்டில் இருந்து சரி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும். முந்திரி பருப்பு, தென் வந்து அரை மூடி வந்து எலுமிச்சம்பழம், அதையும் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ நாம் அடுப்பில் வச்சு ஒரு விசில் விட்டாலே என்னோடய குக்கருக்கு வந்து வெந்துடும். உங்கள் குக்கர் நார்மல் ரைஸ் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது எத்தனை விசில் வருமோ அதுபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ எனக்கு ஒரு விசில் வந்து நான் ஓப்பனும் பிரியாணி ஓப்பனும் பண்ணிட்டேன். பாருங்கள் நீங்களே அரிசி எப்படி உடையாமல் எல்லாமே முழுசாக வந்திருக்கு பாருங்கள். நீள நீளமாகவும் வந்திருக்கு. நான் அரிசியை வந்து மெனக்கிட்டு ஊற வைக்கல. நான் பண்ணது எல்லாமே சிக்கனை தனியாக வந்து வேக வச்சு தண்ணியை வடிகட்டி அது மெஷர்மெண்ட்டில் ஊற்றினேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரிசி கூட இதில் உடையாது. அதே சமயத்தில் நல்லா வெந்திருக்கும். லெமன்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு உடையாமல் இருக்கும். நீங்கள் வந்து கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. கரண்டியோட அடிபாகத்தை வச்சு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. நெய் இருந்ததுனால நெய்யும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த லெக் பீஸ்லாம் பாருங்கள், கரையாமல் நல்லா முழுசாக கிடச்சிருக்கு பாருங்கள்.
எந்த பீஸுமே சிக்கன் பீஸ் வந்து உங்களுக்கு கரையாது. ஏற்கனவே வேக வச்சு போட்டதுனால இதில் இருக்க ஸ்பைசஸ்லாம் ஏறி நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற பிரியாணியில் இருக்கிற சிக்கனை விட இதில் வந்து எல்லாம் காரம்லாம் வந்து சூப்பராக ஏறி இருக்கும். சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அரிசி உடையாமல் இருக்கும். நான் இப்போ சொல்லியிருக்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நான் வந்து முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், வெங்காயம் பச்சடி செஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு சிக்கன் குருமா வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் அதே சமயத்தில் பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.